ஸோ மகாபாரதத்திலே கிருஷ்ணன் பார்த்து பயந்து போன ஒரு மாபெரும் வீரர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தான் அரவான்.
ஒரு மாபெரும் குருட்சேத்திர போர் வந்து நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தமிழகத்துல இருந்து நானும் இந்த போர்ல பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் கிளம்பி போறாரு. போயிட்டு இருக்கும் போது கௌரவர்களையும் பாண்டவர்களையும் ஒரு நதியோரத்துல பாக்குறாரு. ரொம்ப உயரமா கருப்பா ஒரு வாரியர் மாதிரி இருக்கிறதுனால கௌரவர்களும் பாண்டவர்களும் நீங்க யார் சைடு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. யாரோட சைடு ரொம்ப வீக்கா இருக்கோ நான் அந்த சைடு நிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அங்க உள்ளவங்கன்னா இருந்துகிட்டு என்ன கேக்குறாங்கன்னா, அப்படி என்ன உங்ககிட்ட பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பதிலுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, அங்க இருந்தவங்க எல்லார்கிட்டயுமே ஒரு கேள்வி கேட்கிறாரு. நடக்க போற இந்த ஒரு போரை உங்களால எத்தனை நாள்ல முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அங்க இருந்த கர்ணன், பீஷ்மர், அர்ஜுனன் வந்து அவங்கவங்க ஒரு நம்பர் சொல்றாங்க. கர்ணனும் அர்ஜுனன் மட்டும் தான் இந்த ஒரு போரை இருபத்தி நாலு நாள் எங்களால முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருந்தவங்க எல்லாருமே பதிலுக்கு இதே கேள்வியை அவர்கிட்ட கேட்கறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, என்னால இந்த போரை வந்து ஒரே ஒரு நிமிஷத்துல முடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஒரே நிமிஷத்துல எப்படி போரை முடிக்க முடியும், இது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே இருந்தவங்க யாருமே இவரை நம்பவே இல்லை. மறுபடியும் அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட இருக்கிற அந்த மூணு அம்பை வச்சு இந்த போரை ஒரே நிமிஷத்துல முடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, நீ வாயால சொன்னா நாங்க நம்ப மாட்டோம், வேணும்னா நீ செஞ்சு காட்டு நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவர்கிட்ட இருந்த அந்த மூணு அம்புகளோட சக்தி என்னதுன்னா, முதல் அம்பு வந்து குறி வைக்கக்கூடிய ஒரு அம்பு, இரண்டாவது அம்போட சக்தி என்னதுன்னா குறி வச்சதை தவிர்த்துட்டு மிச்ச எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்பு, மூணாவது அம்போட சக்தி என்னதுன்னா எதை குறி வைக்கிறோமோ அதை கம்ப்ளீட்டா அழிக்கக்கூடிய ஒரு அம்பு. இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கிற இந்த ஒரு அம்பை வந்து நான் பயன்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவருமே தயாராகிறாரு. ஸோ அங்கே இருக்கிற ஒரு அடர்த்தியான ஒரு மரத்தை காட்டுறாரு கிருஷ்ணன். இவர் சொன்னது மாதிரியே முதல் அம்புக்கான குறி வைக்கக்கூடிய இலைகளை மட்டும் மார்க் பண்றாரு கிருஷ்ணன். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் மார்க் பண்ணப்பட்ட அந்த ஒரு இலையை எடுத்து தன்னோட காலக்கடியில போட்டுறாரு கிருஷ்ணன். கடைசியா இவருமே அந்த மூணு அம்பையுமே பயன்படுத்துறாரு. கிருஷ்ணன் சொன்னது மாதிரியே அந்த ஒரு மரத்துல மார்க் பண்ணப்பட்ட அந்த ஒரு இலைகள் மட்டும்தான் துண்டிக்கப்படுது. மார்க் பண்ணப்பட்ட எல்லா இலைகளுமே துண்டிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த ஒரு அம்பு வந்து கிருஷ்ணனோட காலுக்கு மேல சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு அம்பு மட்டும் ஏன் என் காலுக்கு மேல சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கிறாரு கிருஷ்ணன். பதிலுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மார்க் பண்ணப்பட்ட அந்த ஒரு இலைகள் வந்து உங்க காலுக்கு அடியில இருக்கு, அதனாலதான் அந்த அம்பு சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்த உடனே கிருஷ்ணனுக்கு வந்து ரொம்பவுமே பிரமிப்பாயிருது. இப்படி ஒரு வீரன் இருந்தா இந்த போரை ஒரே நிமிஷத்திலே முடிச்சிட முடியும், நீ யார் பக்கத்து போற அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் வந்து கேட்கிறாரு அவர்கிட்ட. ஆப்வியஸா வீக்கான சைடு வந்து அர்ஜுனன் சைடு தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா, அந்த ஒரு வீரன் கிட்ட எனக்கு ஒருத்தவனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியம் வாங்குறாரு கிருஷ்ணன். அங்க வந்து உங்களை மாயோன் அப்படின்னு சொல்லி உங்களை கடவுளா கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்க என்ன சொன்னா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி இவருமே சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு கிருஷ்ணன் கிட்ட. திடீர்னு கிருஷ்ணன் வந்து ஒரு கண்ணாடி எடுத்துட்டு வந்து நீ இவனை தான் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரனுக்கு முன்னாடி வந்து காட்டுறாரு. சோ அங்கே இருந்த வீரனுமே புரிஞ்சுக்கிறாரு. அவருமே சரி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் கிட்ட இரண்டு வரங்கள் கேட்கிறாரு. முதல் வரம் என்னதுன்னா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறாரு. அதற்கு கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா, தன்னையே ஒரு பொண்ணா மாத்தி ஒரு நாள் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சோ ரெண்டாவது வரம் என்னதுன்னா, இந்த மிகப்பெரிய போரை என்னோட கண்ணால பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்குறாரு. கடைசியா அந்த ஒரு வீரன் வந்து தன்னோட தலையை தன்னோட அம்பை வச்சே கிழிச்சு கட் பண்ணிக்கிறாரு. கிருஷ்ணனுமே அந்த தலையை எடுத்துட்டு போயிட்டு குருக்ஷேத்திர போர் முழுவதும் தெரிகிற மாதிரியான ஒரு இடத்துல வச்சிடறாரு. So, இப்படிப்பட்ட இந்த ஒரு வீரன் பேர் தான் அரவான். கிருஷ்ணன் வந்து ஒரு நாளுக்காக பெண்ணா மாறி கல்யாணம் பண்ணதுனாலதான் திருநங்கைகள் எல்லாருமே அரவான் அப்படிங்கிறவரை ஒரு மிகப்பெரிய ஒரு சாமியா ஏத்துக்கிட்டு இப்ப வரைக்கும் வருஷா வருஷம் பண்டிகையா கொண்டாடிட்டு வராங்க.